கோவில்பட்டியில் அன்னை தெரசா நகர் ராஜீவ் நகருக்கு பின்னாடி இடம் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பரான இடம் தாங்க. ஸோ இது ஒரு பூர்வீக நிலம், ஒரு சரியான செம்மண் தரை. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி அஞ்சு சென்ட் இடம் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துக்கு முன்னாடியும் பிளாட்ஸ் தான் இருக்குது, சைட்லையும் பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ் தான் இருக்குது. ஸோ சுற்றி சுற்றியுமே பிளாட்ஸுகள் இருக்கிற ஒரு சூப்பரான இடம். வாங்கி யாராவது பிளாட்ஸ் போடணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான சரியான தேர்வு இந்த இடமா இருக்கும். இது வந்து அன்னை தெரசா நகர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி நகர். கரெக்டாக காசியம்மன் கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு வழி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்னை தெரசா நகர் வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு பன்னெண்டு அடி வழிப்பாதை நம்ம பிளாட்ஸ்ல வழியாக தான், நம்ம பிஞ்ச வழியாக தான் கடந்து போகுது. ஸோ அந்த பாதைக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு சென்ட், எழுபத்தஞ்சு எழுபத்தாறு சென்ட் இருக்குது. ஸோ அந்த பாதைக்கு லெஃப்ட் சைடு ஒரு நாலரை சென்ட் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது புள்ளி அஞ்சு எண்பத்தோரு சென்ட் இடம் இருக்குங்க. ஸோ அந்த ஒரு பாதை மட்டுமே இல்லை, நம்ம இடத்துக்கு ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பிளாட்ஸோட பாதையுமே அதில் அப்ரோச் இருக்குது. அதனால் இந்த இடத்த எண்பது சென்ட்டை நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை பாதியாக பிரித்து வாங்கினாலும் அந்த பக்கமும் உங்களுக்கு பாதை இருக்கும், இந்த பக்கமும் உங்களுக்கு பாதை இருக்கும். ஸோ நல்லா பிளான் பண்ணி ஒரு சேலுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் தான். ஸோ அந்த பக்கமே வீடு இருக்குது, நம்ம பிஞ்சை ஒட்டியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. அந்த வீடை காட்டுங்க. ஸோ அந்த பக்கமும் வீடு இருக்குது, பிஞ்சைக்கு தாண்டியுமே வீடு இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாகவே வீடு டெவலப் ஆயிடுச்சு. இனிமேல் வீடு வரணும் அப்படின்னா இந்த இந்த இடத்த நோக்கியே தான் வீடு வந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ டெவலப்மெண்ட்டில் ஒரு நல்ல ரீசேல் போகக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ டேரெக்டாக ஓனர் தான், நேராக வாங்க, ஓனரை பாருங்கள், இடத்த பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.